ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்க டிராகன், NEEK இந்த ரெண்டு படமும் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டிராகன் நம்ம பிரதீப் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா காலேஜில் ஸ்டூடெண்ட்டாக இருக்காரு. அவர் நாற்பத்தெட்டு அரியர் வச்சு டிராகன் அப்படின்ற பேரோட சுற்றிக்கிட்டு இருக்காரு. அவர் காலேஜை முடிச்சுட்டு ஒரு ஃபேக் டாக்குமெண்ட்டை வச்சு ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்றாரு. அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்குது, என்ன பிரச்சனைலாம் வருது, அவர் லவ் என்னாச்சு அப்படின்ற மாதிரி போகிற படம் தான் இது. பாசிட்டிவ் பிரதீப் ரங்கநாதன் தான் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி படத்தில் நடிச்சிருக்க ஒவ்வொருத்தருமே அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க. படத்தில் இவங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காமெடி போர்ஷன்ஸ் அள்ளி தெளிச்சிருக்காங்க. அது எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு நமக்கு. செகண்ட் ஹாஃப் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் எமோஷனல் கண்டென்ட் வச்சு முடிச்சிருக்காங்க. ஒருத்தர் வாழ்க்கையில் என்னெல்லாம் தப்பு பண்ணா அது எப்படிலாம் பேக் ஃபயர் ஆகும், அதை எப்படிலாம் சமாளிக்க வேண்டியது இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப நீட்டாகவே காமிச்சிருக்காங்க. இந்த படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. எப்படி நம்ம எல்லாருக்குமே லவ் டுடே பிடிச்சதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த படமும் ரொம்ப சூப்பராகவே இருந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் ஒரு தரமான படமாகவே இருந்தது. ஸோ இந்த படம் கண்டிப்பாக தேட்டர்ஸ்ல எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு படமாக தான் இருக்கு. நீ நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம். நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருக்கு நடுவில் பிரேக்கப் ஆகுது. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட கல்யாண பத்திரிகை நம்ம ஹீரோக்கு வருது. அதுக்கப்புறம் இந்த படத்துல என்னென்ன சுவாரஸ்யமான சம்பவம் நடக்குது அப்படின்றத அந்த படத்தோட மொத்த கதையே. பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட பெர்ஃபார்மன்ஸ் சொல்லலாம். தனுஷோட ரிலேஷன் தான் நடிச்சிருக்காரு. ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸே கொடுத்திருக்காரு. ஆனா என்ன தனுஷை பார்த்த மாதிரியே இருக்கு படம் ஃபுல்லாவே. நம்ம தனுஷ் என்ன எக்ஸ்பிரஷன் கொடுப்பாரோ அது அப்படியே இவர் காப்பி அடிச்சு பண்ண மாதிரி தான் இருக்கு. தனித்துவமா தெரியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாவே கொண்டு போயிருந்தாங்க. காமெடி, ஃபன்னு, லவ்ன்ட்டு எல்லாமே இருந்தது. ஆனா செகண்ட் ஹாஃப்ல பெருசா எதுவுமே நம்ம கனெக்ட் ஆகாத மாதிரி ஆயிப்போச்சு. அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ். படத்துல வர எமோஷனல் சீன்ஸ் இன்னும் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆயிருந்தா நல்லாவே இருந்திருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாவே எல்லாருமே சரக்கு பாட்டிலோட அலையறாங்க. அது கொஞ்சம் ஆக்வர்டா இருந்தது. இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி மார்க்கோ படத்துல எப்படி நம்ம ஹீரோ படத்தோட ஆரம்பத்துல இருந்து எண்ட் வரைக்கும் சிகரெட்டையும் சுருட்டையும் மாத்தி மாத்தி குடிச்சிட்டு இருந்தாரோ அந்த ஒரு ஃபீல் தான் இந்த படம் பார்க்கும்போது வந்தது. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும். ஓவரால் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒன் டைம் வாட்சபிள் படமாக தான் இருக்கு. ஸோ ரெண்டு படத்துல நீங்க எதை தேட்டரில் பார்க்க போறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thank you.